எடப்பாடி மீது கொலை குற்றச்சாட்டுகள் சொன்ன மேத்யூ சென்னைக்கு வந்துவிட்டார். சென்னை பிரஸ் கிளப்புக்கு வந்தவர் மீடியாவையும் சந்தித்தார். நாம் அனைவரும் ஒரே துறையில் உள்ளோம். நான் செய்தது பெரிய வேலை இல்லை. நீங்கள் செய்வதை தான் நானும் செய்துள்ளேன். கொடநாடு சம்பவத்தில் உண்மை எந்த பக்கத்தில் இருக்கிறதோ அந்த பக்கத்தில் இருக்கிறேன். இருபத்தி மூணு வருடமாக பல்வேறு சேனல்களில் பணி செய்துள்ளேன். பெரிய அளவில் படிக்கவில்லை. அதிகார வர்க்கத்தின் தவறை சுட்டிக்காட்டி வருகிறேன். நம்முடைய மூதாதையர்கள் விட்டு சென்ற பணியை தொடர்கிறேன். இது மோடி போலீசா, எடப்பாடி போலீசா? எல்லாரும் அவர்களின் காலணிகளை நக்குகின்றனர். சயான் மனோஜை எப்போது வேண்டுமானாலும் பேட்டி எடுக்கலாம். யார் வேண்டுமானாலும் பேட்டி எடுக்கலாம். தற்போது கேரளாவில் இருக்கின்றனர். பத்து அல்லது பதினோரு நாட்களாக எடப்பாடி பழனிசாமியிடம் இருந்து நான் கேட்ட கேள்விக்கு பதில் இல்லை. நான் ஆவணப்படத்தை வெளியிட்டு கேள்வி கேட்டேன். அதற்கும் பதிலில்லை. பத்திரிகையாளராக பதிலுக்கு நான் காத்திருக்கிறேன். தமிழகத்தின் மக்களும் காத்துள்ளனர். முதல்வரும் பதில் சொல்லவில்லை. பதில் சொல்ல வேண்டியது அவர் கடமை என்றெல்லாம் பத்திரிகையாளரிடம் பேசியிருக்கிறார் மேத்யூ. தன் மீது சென்னையில் போடப்பட்டிருக்கும் வழக்கு பற்றி கருத்து தெரிவித்த மேத்யூ, சென்னை போலீஸ் என் மீது பொய் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தை அணுகி என் வழக்கை ரத்து செய்ய முயற்சிப்பேன் என்றார். மேத்யூ பேட்டி தொடங்கும் முன்பே உளவுத்துறை போலீசார்கள் வந்துவிட்டார்கள். மேத்யூ பேசியது முழுக்கவே போனை வைத்து யாருக்கோ லைவ் செய்து கொண்டிருந்தது போலீஸ். மேத்யூ பேட்டி முடிச்சுட்டு எங்கே போறாருன்னு கேட்டு சொல்லுங்க என உளவுத்துறை சில நிருபர்களிடம் சொல்லி கேட்க சொன்னது. ஒரு நிருபர் மட்டும் அதை கேட்க, சென்னையில் தான் இருப்பேன், எங்கேயும் ஓடி ஒளிய மாட்டேன், யாரு உங்களை கேட்க சொன்னாங்களோ அவங்க கிட்ட சொல்லுங்க என்று சொல்லிட்டு புறப்பட்டார் மேத்யூ. மேத்யூ தயாரித்த ஆவணப்படம் அரசியல் ரீதியாக தனக்கு இவ்வளவு பெரிய குடைச்சலாக மாறும் என்று முதல்வர் edappadi palanisamy எதிர்பார்க்கவே இல்லை. மேடைகளில் குற்றவாளிகளுக்கு திமுக உதவுகிறது என்று சவுண்டாக பேசி வரும் நிலையில் உள்ளுக்குள் இந்த விவகாரத்தில் தனக்கு சம்பந்தமே இல்லை என சீரியஸாகவே பேசிக் கொண்டிருக்கிறார் எடப்பாடி. தனக்கு நெருக்கமான சில வழக்கறிஞர்களுடன் இது பற்றி பேசிய எடப்பாடி, அம்மாவுக்கு ஜோசியம் பார்ப்பாரே வெற்றிவேல், அவர் மூலமாக இந்த ஆவணப்படத்தின் நியூஸ் எனக்கு முன்னாடியே தெரிஞ்சுது. அவங்களுக்காக அவரே என்கிட்ட பேசினாரு. ஆனா அப்ப நம்ம கிட்ட பணம் கறக்க ட்ரை பண்றாங்கன்னு சொல்லி கண்டுக்கவே இல்லை. அப்புறம் உளவுத்துறை ஐஜி டிஜிபி எல்லாம் என்கிட்ட சொன்னாங்க. கொடநாடு எஸ்டேட்டுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்னு நான் அப்ப கூட பெருசா எடுத்துக்கல. அம்மா ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் செலவுக்கான பணத்தை எல்லாம் என்கிட்ட தான் கொடுத்து வச்சிருந்தாங்க. தேர்தலுக்கு அதையெல்லாம் கரெக்டாக யார் யாருக்கு சொன்னாங்களோ அவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டேன். அதனால அம்மாவுக்கு என் மேல நல்ல பேர் தான் இருந்துச்சு. அதனால என்னோட டாக்குமெண்ட்ஸ் kodanad estate ல இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனா ஏலக்காய் தோட்டம் அது இதுன்னு தேனி பக்கம் இருக்கிற சொத்துக்களோட டாக்குமெண்ட்ஸ் தான் kodanad estate ல இருந்துச்சு. இதையெல்லாம் எனக்கு முன்னாடியே தெரியும். அதனால தான் இந்த வீடியோ பத்தி முன்கூட்டியே எனக்கு தகவல் வந்தும் நான் பெருசா எடுத்துக்கல. ஆனா இன்னைக்கு எல்லாருமே என்னை பார்த்து திட்டிட்டு இருக்காங்க என்று மனம் விட்டு பேசியிருக்கிறார் எடப்பாடி. ஆக kodanad எஸ்டேட்டில் நடந்த குற்ற செயல்களுக்கும் தனக்கும் சம்பந்தம் இல்லை என்றும் தேனி சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட்டுகள் தான் அங்கே இருந்தன என்றும் எடப்பாடி சொல்லி வருவதன் மூலம் இந்த விவகாரத்தை துணை முதல்வர் o panneerselvam த்தை நோக்கி திருப்பி விடுகிறாரா முதல்வர் என்பதுதான் அதிமுக உயர்வட்டத்தில் இப்போது நடந்து வரும் விவாதம்.
Minnambalam Youtube பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.